ஹலோ, ஆ சொல்லு ரேஷ்மா.
ஐயோ, காலையிலே ரெடி ஆகி உட்காந்துருக்காரு. கண்டிப்பா ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு. ம், ஒரு வேளை அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போவாரோ? ச்சே, அம்மா வீட்டுக்கு தான் எப்பவுமே போறோமே. வேற எங்க இருக்கோம்? கோவிலுக்கு? லவ்வர்ஸ் டே எப்போ கோவிலுக்கு கூட்டிட்டு போவாங்க? சரியான மக்கு. வேற எங்க கூட்டிட்டு போவாரு? சரி ஓகே, கிளம்புவோம். எங்கேயோ கூட்டிட்டு போனா சரிதான். ஆமா, ஏற்கனவே ஒரு மாசமா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாரு. எங்க நல்ல வேலை மறந்துருவாரோன்னு நினைச்சேன், ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்காரு. அது எப்படி மறக்க முடியும்? லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிருக்கோம். அப்போ லவ்வர்ஸ் டேவை மறக்க கூடாதுல்ல? அதுவும் கரெக்ட் தான். அவரு நம்மளுக்கு தரது சரி, நமக்கு எதுவுமே இல்லையே. நம்ம என்ன தர? ஆ ஐடியா, பேசாம கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துருவோம். கொழுக்கட்டை செஞ்சா நல்லாவா இருக்கும்? நல்லாதான் இருக்கும். அவர் தானே எப்ப பாரு கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு வரே, அதையே செஞ்சு கொடுத்துருவோம். ஆ சாப்பிடுவாரு.
ரகு, ஹாஸ்பிட்டலுக்கு இன்னைக்கு வருவியா இல்லை லீவா?
ஆ லீவா? ஏன், நீ ஏதாச்சும் லீவ் போட போறியா? எமர்ஜென்சியா? ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, கேட்டுக்கிட்டேன் வருவியா வரமாட்டியான்னு சொல்லிட்டு. வருவியா இல்லையா நீ?
இன்னைக்கு என்ன இருக்கு? ஆ, பெருசா ஏதோ கமிட்மெண்ட்ஸ்லாம் இல்லை. ம் ஆஸ் யூஷுவல் தான், எப்பயும் போல வந்துருவேன். சரி, நான் கிளம்பிட்டேன். சொல்ல போனா இன்னும் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல சாப்பிட்டு வீட்ல இருந்து கிளம்பிடுவேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு பார்க்குறேன்.
ரகு, நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், எனக்கு உண்மையாவே வந்துருவ தானே? அதுக்கப்புறம் வரலன்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், டென்ஷன் ஆயிடுவேன் நான். இல்லைன்னா ஜெனிஃபர் அப்படி இல்லைன்னா ஆதியை யாருக்காச்சும் சப்போர்ட் டீம்ல இருந்து என்கொயரி பண்ணி எடுத்துக்கிறேன். நீ கன்ஃபார்ம் வருவ தானே ஹாஸ்பிட்டலுக்கு இன்னைக்கு?
லூசா நீ? எனக்கு தான் எந்த வேலையுமே இல்லைங்கிற நீ. ஏதாச்சும் இருந்தாதான் சொல்லுவேனே. சொல்ல போனா காலையிலேயே இருந்து கிளம்பிட்டேன் இன்னைக்கு. நான் சீக்கிரமா வந்துருவேன், அதான் சொல்றேனே. சாப்பிட்டுட்டு வீட்ல இருந்து கிளம்ப ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், ரீச் ஆக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள வந்துருவேன்.
ம் சரி, ஓகே.
ஆ
ரகு,
ம் சொல்லணும்.
ரகு
ம் சொல்லு.
இங்க பாருங்க.
சொல்லடி, காது கேக்குது.
என்ன பண்றீங்க?
ம் விளையாடிக்கிட்டு இருக்கேன். நீ வரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம்.
ஆ காஃபி தானே குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்ப பார்த்தா எப்படி தெரியுதான்? நீ தானடி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்த, அப்புறம் என்ன?
என் மூஞ்ச பாருங்களேன்.
ம் சொல்லு.
ரகு,
அனு, வேலை இருக்கு அனு, டென்ஷன் பண்ணாத, வெறுப்பேத்தாத. போ, எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வா.
அத காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அப்புறம் என்ன?
எடி, டீ குடிக்கிறதும் சாப்பிடுறதும் ஒன்னாடி. சாப்பாடு எடுத்து வைடி, சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஹாஸ்பிட்டலா?
ஆ ஹாஸ்பிட்டலு. புதுசா கேக்குற? ஹாஸ்பிட்டலுக்கு தானே கிளம்பி போவேன் எப்பவுமோ. இன்னைக்கு என்ன புதுசா? ஏன் எங்கேயாச்சும் போகணுமா உனக்கு? ஓ, உங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா? அதான் காலையிலேயே சாரி எல்லாம் கட்டியிருக்கியோ. சரி ஓகே, கிளம்பு, அப்படியே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். அத்தை வீடு தானே.
ஏண்டா பைத்தியக்காரா, உன்னெல்லாம் ஒரு ஆளு மதிச்சு சாரி எல்லாம் காலையில கட்டிட்டு இருந்த பாத்தியா? என்ன சொல்லணும்? லூஸ் லூஸ் லூஸ், மரமண்ட மரமண்ட, உன்னை அப்படியே கழுத்துக்கு போட்டு கொண்டு ரயிறு. நீ வருவல அணுன்னு அப்ப இருக்கு பைத்தியம். என் அம்மா வீட்டுக்கு போறதுக்கு தான் சாரி கட்டிட்டு வந்து உன் முன்னாடி நின்னுகிட்டு இருக்கேன் போல. ஏன் அந்த போன் நோண்டிக்கிட்டு இருக்கே? அந்த போன்ல கூடவா எதுவுமே ஸ்டேட்டஸ் எல்லாம் வரல? இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு தானே இருக்கேன், அதுல கூடவா தெரியல உனக்கு இன்னைக்கு லவ்வர்ஸ் டேன்னு? ஒரு வேளை ஏமாத்துறாரோ, சர்ப்ரைஸ் கொடுக்குறாரோ? ஓ, என்கிட்டேவா? ரகு.
அனு, நேரமாச்சு அனு, இட்லி எடுத்து வச்சேன்னா சாப்பிட்டு கிளம்பலாம்.
கன்ஃபார்ம்.
ஆ,
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
நீங்க சும்மா இந்த மாதிரி நடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
நடிக்கிறேனா? நான் என்னடி நடிச்சேன் புதுசா? அனு, கீழே எதனா விழுந்துட்டியா?
ஆ, அதெல்லாம் எதுவுமே இல்லையே.
அப்புறம் ஏன் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
ரகு போதும் நடிச்சதெல்லாம். ஆமா, இன்னைக்கு அது வந்து
இன்னைக்கு என்ன ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாச்சும் போகணுமா? ஏதாச்சும் ஒண்ணுன்னா சொல்லி தொலை. ஏனு சும்மா குழஞ்சுக்கிட்டே இருக்க? காலையில வந்து முன்னாடி நின்னுக்கிட்டு அவ அவனுக்கு இருக்கு எரிச்சலுக்கு. ஹாஸ்பிட்டல் ஃபைல் ஒண்ணு காணும், வீட்டுலதான் வச்சேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. எவ்வளவு நேரம் தேடிக்கிட்டு இருக்க தெரியுமா? கிடைக்கவே மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா தேடியாச்சு. அந்த டென்ஷனை பத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ வேற சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? போ அப்படி.
ஏன் இவர் இப்படி கோவப்படுறாரு? நம்ம தான் ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்றோமோ? உண்மையாவே மறந்துட்டானே இந்த மரமண்டை. ஐயோ பைத்தியம் பைத்தியம், லூஸ் லூஸ் லூஸ். ஒருவேளை இப்படி இருக்குமோ? ரகு, எனக்கு தெரியும் இந்த மாதிரி எல்லாம் கோவப்பட்டா நான் உடனே இங்க இருந்து போயிருவேன் சண்டை போட்டே அப்படின்னு. நான் இன்னைக்கு சண்டைலாம் போட மாட்டேன் உங்ககிட்ட. இங்க பாருங்க, எனக்கு என்ன பண்ண போறீங்க? அது வந்து நீங்க எனக்கு சர்ப்ரைஸா தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு புரியுது. இருந்தாலும் சொல்லுங்களேன். ஆனா நான் உங்களுக்கு எதுவுமே ரெடி பண்ணல. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ரெடி பண்ணிருக்கேன். நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க சரியா?
ஒருவேளை கீழே கீழே விழுந்துட்டாலோ? மண்டையில அடிபட்டு இருக்குமா? நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், காமெடி பண்றேன்னு நினைச்சிட்டு போய்கிட்டு இருக்கா. ஐயோ, என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. இங்க இருந்தானா கண்டிப்பா சண்டை தான் வரும். மரியாதையா கிளம்பி சீக்கிரமா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா ஓடிது ரகு, அதுதான் உனக்கு நல்லது.
ரேணுகா. ஆ சொல்லுங்க ரீனா. ரகு சார் நேற்று ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆயிட்டுன்னு சொல்லி கேட்டிருந்தாருல்ல, ஹாஸ்பிட்டல்ல கூட நைட் ஷிஃப்ட் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்ல தேடி வைக்க சொல்லி. சிஸ்டர்ஸ் யாராச்சும் அதனா டாக்குமெண்ட் கொடுத்துருந்தாங்களா? ஆ ஆமா, ஒரு நிமிஷம். ஆனா சிஸ்டர்ஸ் கொடுக்கல, அது ராம்குமார் சார் தான் கொடுத்தாரு. அவரோட டேபிள்ல தான் இருந்திருக்கு. அது ஜெனிஃபர் மேம் பார்த்துட்டு சார் டேபிள்ல வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ சாரும் ஏதோ டாக்குமெண்ட் சொல்லிட்டு வச்சு லாக் பண்ணிட்டு போனதுனால நேற்று ஷிஃப்ட் மார்னிங்ல யார்கிட்டயுமே இன்ஃபார்ம் பண்ண முடியலையா. சார் தான் சொல்லி கொடுத்தாரு. இது ரகு சார் டேபிளே வச்சிடலாம் தான் நினைச்சேன். சிஸ்டர்ஸ்லாம் நைட்டு சொன்னாங்க இந்த மாதிரி ஃபைல் ஒன்று மிஸ் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு, அதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அதை வச்சிருந்தேன். ஒரு நிமிஷம், இங்கே தான் இங்கே வச்சேன். ஆ இதோ இருக்கு.
இந்த டாக்குமெண்ட்டா? ஆமாம், இந்த டாக்குமெண்ட் தான். நான் சார் கிட்ட கொடுத்துக்கிறேன். ஓபி பேஷண்ட் எத்தனை பேர் என்கொயரிக்கு வந்திருக்காங்க? இல்லை, இப்போதான் நைன் தேர்ட்டி ஆகுதுன்னு யாருமே வரல. ஒரு ரெண்டு பேஷண்ட் வந்திருந்தாங்க. பட் ஆனால் அது பேபி டாக்டர் பார்க்கணும்னு தான் வந்திருந்தாங்க. நான் கீழ் ஃப்ளோருக்கு அனுப்பி விட்டுட்டேன். ம் சரி, ஓகே. எமர்ஜென்சி கேஸ் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா மேம் ரூமுக்கே அனுப்ப சொன்னாங்க மேம். மேம் வந்துட்டாங்களா? மேம் கீழே தான் இருக்காங்க, இப்போ தான் பார்த்துட்டு வரேன். ஆ சரி, ஓகே. அப்புறம் ரேஷ்மா மேமை பார்க்கணும்னு சொல்லிட்டு ராம்குமார் சார் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராம் சாரா? எங்க? ரேஷ்மா மேம்க்கு முன்னாடி இருக்க காரிடார்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வெயிட்டிங் ஆல். ஆனால் மேம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இந்த டாக்குமெண்ட் இங்கேயே இருக்கட்டும். நான் மேம் வந்ததுக்கப்புறம் மேம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு சார் டேபிள்ல வச்சிடுறேன். ம் மேமே வந்துட்டாங்க. Good morning ma'am.
Good morning ma'am. ம் குட் மார்னிங். என்னாச்சு? என்ன இங்கே நின்றுட்டுருக்கீங்க?
மேம், நேற்று டாக்குமெண்ட் ஒன்று மிஸ் ஆயிட்டுன்னு சார் தேடிட்டு இருந்தார்ல மேம். நைட் ஷிஃப்ட்குள்ளே இன்ஃபார்ம் பண்ணிட்டு போக சொன்னார், தேடி வைக்க சொல்லி. அந்த ஃபைல் பற்றி தான் மேம் பேசிட்டு இருந்தோம்.
ஓ, கிடச்சிட்டாது.
யா மேம். மேம், அப்புறம் சார் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரகுவா? இப்பதான் பேசினேன், வீட்ல இருந்து வர ஆஃப் அன் ஹவர் ஆகும்னா அதுக்குள்ள வந்துட்டானா?
இல்லை மேம், ரகு சார் இல்லை, ராம்குமார் சார் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு மேம்.
ராமா? ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு தானே? ஏதாச்சும் எமர்ஜென்சி கேஸ் வந்துச்சா நைட்டு? நைட் ஷிஃப்ட்ல ஏதாச்சும் எமர்ஜென்சி கேஸ் வந்தால் இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்குல்ல, ஏன் இன்ஃபார்ம் பண்ணலை எங்களுக்கு?
நோ மேம், நைட் ஷிஃப்ட்ல எதுவும் இம்பார்ட்டன்ட் கேஸ் வரல மேம். சார் தான் உங்களை பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு மேம். என்னன்னு தெரியல மேம். மேம், நான் ஏதாச்சும் கேட்டுட்டு வரணுமா?
ஓபி எத்தனை வந்திருக்கு?
ஓபி இன்னும் வரல மேம். ரெண்டு கேஸ் வந்திருக்கு மேம். டாக்டர்ஸ் பேபி டாக்டர் தான் பார்க்கணும்னு கீழே அனுப்பி விட்டுருக்காங்க.
ம் சரி, ஓகே. மற்றபடி ஏதாச்சும் எமர்ஜென்சி கேஸ்னால் என்னோட டேபிளுக்கு அனுப்பிவிடுங்க. ஆம், நான் பார்த்துக்கிறேன். ரீனா, நீங்கள் என் கூட வாங்க.
ஆ okay ma'am. Ma'am
போகலாமா வேண்டாமா? போக வேண்டாம். நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம என்ன தப்பு பண்ணோம்? தப்பு பண்ணது அவர் தான். அவரே எந்த குற்றமும் இல்லாமல் என்னை பற்றி பேசும்போது நீ ஏன் தயக்கப்படுற? நீ என்னன்னு கேட்டுட்டு நீ பாட்டுன்னு ரூம்குள்ளே போயிரு. ஆம், ஐயோ. ம்.
மேம்.
ஆ சொல்லுங்க ரீனா, என்னாச்சு?
இல்லை மேம், ரொம்ப நேரமாக இங்கேயே நின்றுட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு, அதான்.
ஆ, அது வந்து என்னன்னா, ஆ, ரீனா, ஆ, எனக்கு ஒரு அர்ஜென்டான ஃபோன் கால் ஒன்று பேசணும். ரொம்ப நேரமாக ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு. நான் பேசிட்டு வந்துடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, உள்ளே போயிட்டு ஆ, உள்ள ராம் இருக்கார்ல, அவர்கிட்ட என்ன விஷயம், ஏன் வெயிட் பண்ணுறாருன்னு மட்டும் கேளுங்க. ஓகே, நான் இங்கே இருக்கேன்னு சொல்ல வேண்டாம். ம்
மேம்.
ஆ, அது வந்து என்னன்னா வைப்ரேட் ஆகிட்டு இருக்கு ஃபோன் சைலண்ட்ல இருக்கிறதுனால. ஸோ எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கால் பேசணும், நான் பேசிட்டு வந்துடுறேன். நீங்கள் உள்ள போயிட்டு அவர்கிட்ட என்னன்னு கேளுங்க, கேஸ் விஷயமா இல்லை என்னன்னு சொல்லிட்டு கேளுங்க. ஆ, நான் வந்துடுறேன். நான் இங்கே இருக்கிறது அவருக்கு தெரிய வேண்டாம்.
ம் ஓகே மேம்.
ஆ, நான் இங்கே இருக்கேன்னு தெரிய வேண்டாம்.
ஆ அதான் சொல்லிட்டீங்களே மேம், அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மேம்? ஏதாச்சும் ப்ராப்ளமா?
சேச்சே, அதெல்லாம் எதுவும் இல்லை.
சும்மாதான், நீங்க போய் கேளுங்க.
ம் ஓகே மேம். சார்.
அட ரீனா, வாங்க ரீனா. என்ன ஆளையே பாக்குறது இல்ல, ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க போலயே. சொல்லவுனா என்னை விட ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல. ம் எப்பவுமே நைட் ஷிஃப்ட்னா கூட உடனே ஷிஃப்ட் முடியறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு ஹாய் சார் பாய் சார்னு சொல்லுவீங்க. ஒரு நாள் வர மாட்டேங்கிறீங்க. சரி, எப்படியும் இந்த சாரு ரெண்டு மாசத்துல போக தானே போறாரு, இவனுக்கு எதுக்கு ஹாய் சொல்லிக்கிட்டு நினைச்சிட்டியோ? ம் என்ன ரீனா அவ்வளோ பிஸியா?
ஐயோ என்ன சார் நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க? அப்படிலாம் இல்லை சார், எனக்கு ரேஷ்மா மேம் கூட ஷிஃப்ட் போட்டுக்கிறதுனால மேம் கூடயே வந்துட்டு மேம் கூடயே அப்படியே போயிடுவேன் சார்.
எப்படி ஹாஸ்பிட்டல் இன் ஆகும் போதும் அவுட் ஆகும் போதும் ரேஷ்மா மேம் வீட்டுக்கே போயிருவியோ?
சார் அப்படி இல்லை சார், இங்கேருந்து ஃபைல் எடுத்துட்டு கீழே லாக் அவுட் பண்ணும்போது அங்கே சப்மிட் பண்ணுறதுக்காண்டி மேம் கூடயே போயிடுவேன் சார். கீழே போயிட்டதுக்கப்புறம் மேலே மறுபடியும் வர்றதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம், அதனால தான் சார் சாரி.
சரி சரி, சாரி கேட்டு என்ன ஆக போகுது? அதான் இன்னும் ஒரு மாசத்துல கிளம்ப போறேனே. ஒரு மாசம் முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு மாசம் தானே. என்ன ரீனா?
சார் உங்ககிட்ட தப்பா நினைக்கலான்னு ஒன்று கேட்கவா?
ம் கேளுங்க.
ஏன் சார் போறீங்க? இங்கே இருக்கலாம்ல. சத்தியமா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் சார்.
அடடே, இது எப்பத்துல இருந்து? நம்பிட்டேன் ரீனா, நம்பிட்டேன்.
இவளுக்கு என்ன கேட்க சொன்னா என்ன கேட்டுக்கிட்டு இருக்கா? இப்ப மிஸ் பண்றதெல்லாம் ரொம்ப முக்கியமா? கேட்க சொன்னதை கேக்குறாளா? வள வளன்னு பேசிக்கிட்டு. அங்க பாரு அங்க பாரு, சிவனும் வெக்கமே இல்லாம எப்படி எவ்வளவு நேரம் உம்முன்னு தானே உட்காந்துக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி பதில் சொல்ல வேண்டியதானே? முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது. அப்படியே அந்த பல்ல மொத்தத்தையும் பல் டாக்டரை வச்சு புடுங்கணும் போல இருக்கு. உம் என்ன பார்த்தா மட்டும் உருன்னு அப்படியே மறைச்சுக்கிட்டு போறது.
அப்புறம் உங்க மேம் எங்க?
மேம் அது மேம் அது வந்து
அது வந்து
அது இருக்கட்டும் சார். நீங்க நைட் ஷிஃப்ட் தானே, மேம் ரூம்க்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் மேம் முன்னாடி முன்னாடி இங்க பேஷண்ட் தானே சார் வெயிட் பண்ணுவாங்க. மேம் கிட்ட ஏதாச்சும் இன்ஃபார்ம் பண்ணணுமா? என்கிட்ட சொல்லுங்க சார், மேம் கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
சொல்லணும்னா அது உங்ககிட்ட சொல்லி சொல்ல முடியாதே, கொஞ்சம் பர்சனல்.
ஓ அப்படியா சார், சரி ஓகே சார்.
ஆமா ஆமா, பர்சனல் தான், ரொம்ப பர்சனல். மொத்தத்தையும் கெடுத்து விட்டுட்டு. அச்சோ, கொஞ்சம் சத்தமா பேசிட்டோமோ? ஒருவேளை கேட்டிருக்கோமோ? சாச்சா கேட்டிருக்காது.
மவல ஒளிஞ்சிருந்த விட்டுக்கிட்டு இருக்க, வர இரு.
என்னாச்சு?
ஆஹ் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. அது வந்து ரீனா, ஆஹ் என்னன்னா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், அது என் கல்யாண விஷயம். அத பேசிட்டு போலான்ட்டு வந்தேன். சரி ஓகே, ஒருத்தவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும்னு நினைச்சேன். I think ஒரு பொண்ணு கிட்ட தான் ஒப்பீனியன் கேட்கணும்னு நினைச்சேன். அத நீங்களும் பொண்ணு தானே, உங்ககிட்டயே கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். உங்க மேம் வரதான் ரொம்ப லேட் பண்றாங்களே, சோ நீயே சொல்லிடு.
கல்யாணமா? எப்போ? சொல்லவே இல்ல. சூப்பர் சார். சார் ஹாஸ்பிட்டல் விட்டு போயிட்டுன்றதுக்காண்டி எங்களை கூப்பிடாமலாம் இருந்துடாதீங்க சரிங்களா? கூப்பிடுங்க, கண்டிப்பா வருவோம். சொல்லப்போனா ரகு சார் கல்யாணத்துக்கு கூட நாங்க போனோம் தெரியுங்களா? நல்லா ஜாலியா இருந்துச்சு.
ஆனா என்ன, ஆதி சார் கல்யாணத்துக்கு தான் சரியாவே இருக்க முடியல.
ஓ அப்படியா? அது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் சின்னதா ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன்.
யாரு சார்?
இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ண போறேன்.
ப்ரொப்போஸா? ஒருவேளை நான் நிக்கிறத பார்த்துட்டு வெறுப்பேத்துறானோ? இருக்கும், இவன் பண்ணக்கூடிய ஆளுதான்.
சொல்லவே இல்ல. லவ்வா சார்? எவ்வளவு நாளா சார்? எவ்வளவு நாளா லவ் பண்றீங்க சார் நீங்க? ரொம்ப டீப்பா லவ்வோ சார்? அவங்க யாரு?
ஆஹ் அவங்களா? சொல்றேன் சொல்றேன், உங்ககிட்ட சொல்லாம எப்படி? ஆஹ் அவங்க இப்பதான் கொஞ்ச நாளா தான் தெரியும், ஒரு பத்து பதினஞ்சு நாளா.
ம், எது பத்து பதினஞ்சு நாளாவா? ம்.
சூப்பர் சார். நம்ம ஹாஸ்பிட்டலா இல்ல வெளியவா இல்ல உங்க ரிலேஷன் யாராச்சுமா சார்?
ச்சே ச்சே, நம்ம ஹாஸ்பிட்டல் எல்லாருமே எனக்கு அக்கா தங்கச்சி தான். நம்ம ஹாஸ்பிட்டல்ல எப்படி ரீனா? சோ ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற எல்லாருமே எனக்கு அக்கா தங்கச்சி தான். சோ நம்ம ஹாஸ்பிட்டல்ல நான் யாரையுமே லவ் பண்ணல.
சொல்லுவையா சொல்லுவ அக்கா தங்கச்சி. ம், இவன எவ்வளவு திமிரு இருந்தா யாரா இருக்கும்? ஒருவேளை உண்மையாவே சொல்றானோ? கழட்டி விட்டுட்டானோ? ஃப்ராடு. இவனை சும்மாவே விடாத ரேஷ்மா. இதோ வரேன் இரியா. ஹலோ,
மேம்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இல்ல மேம், சார் தான் அவருக்கு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதான் சரின்னு பேசினேன் மேம், வேற எதுவும் இல்லை.
மேரேஜா?
ஆ மேரேஜ் தான். ஆ, ஒரு பதினஞ்சு நாளா தான் பழக்கம். ஆ, பொண்ணு ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருப்பா. நான் என்ன சொன்னாலும் கேட்பான்னு வச்சுக்கோங்களேன். சொல்லப்போனா என் மேல அவ்வளோ லவ் அவளுக்கு.
யாரு யார் அவ?
நான் எங்க அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்? நீங்க என்ன என் அத்தை பொண்ணா?
ஹலோ,
சரி ஓகே ரீனா, அப்புறம் பாப்போம்.
ஒரு நிமிஷம் உள்ள வாங்க.
இல்லைங்க, நைட் ஷிஃப்ட் பார்த்தோன்னா கை கால்லாம் பயங்கரமா வலிக்குது. நான் வேற இன்னைக்கு ஆளை வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன். ப்ரோப்போஸ் வேற பண்ணணும். ஃபோர் டு ஃபைவ்ங்க. ம் ஸோ தூங்கி இருந்துனா தானே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கும். லவ்வர்ஸ் டே, ஸோ நாங்க புதுசா லவ்லாம் பண்றோம். ஸோ போயிட்டு வரேன், பாய். ரீனா போயிட்டு வரேன்.
ப்ரொபோஸா?
நீங்க எங்க அவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? அவளும் ஷாக் ஆக மாட்டா. நாங்க ரெண்டு பேருமே லவ் பண்றோம். என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கல, அவ்வளவுதான். இன்னைக்கு சொல்ல போறேன், அவளும் ஓகே சொல்லிடுவா. அப்புறம் என்ன கல்யாணம், காது குத்து, நிறைய இருக்கு.
ஆ, காது குத்தா? கல்யாணம் பண்றதெல்லாம் சரி, அது என்ன காது குத்து?
என்னங்க நீங்க லூசு மாதிரி பேசுறீங்க?
சார்
சாரி, I think கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். சாரி, ஐ மீன் என்ன சொல்ல வந்தேன்னா, கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், குழந்தைக்கு பேர் வைக்கணும், மொட்டை அடிக்கணும், காது குத்தணும்ல, இவ்வளோ ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அததான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சேன். எப்படி நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு?
ரீனா, ரகு சொன்ன ஃபைலை கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா போயிட்டு?
ஆ சரி ஓகே ரீனா, நானும் கிளம்புறேன்.
ரிசப்ஷன்ல நீங்க ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, பேசுவோமா?
ஆ, இல்லைங்க அப்படிலாம் இல்லை.
பேசணும். ரீனா, நீங்க போயிட்டு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வாங்க.
மேம்.
காதுல விழலையா?
ஆ okay ma'am. இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. இவங்க தான் அனுப்பி விட்டாங்க, இப்போ மறுபடியும் இவங்களே அனுப்பி விடுறாங்க. ஐயோ பைத்தியம் மட்டும் பிடிச்சிடும் போல இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தா.
Hi darling.
யாரு? நான் உனக்கு டார்லிங்கா?
ம் டார்லிங் தானே. கல்யாணம் வரைக்கும் பேசியிருக்கோம், போயிருக்கோம், பழகியிருக்கோம், அப்படி இப்படின்னு இருந்திருக்கோம். ஸோ இவ்வளோ தூரம் கூட இல்லைன்னா எப்படி? டார்லிங்னு கூப்பிடுறது கொஞ்சம் நெருக்கமா இருக்கும்ல, அதான் நம்ம எவ்வளோ நெருக்கமா பழகிருக்கோம். கொஞ்சம் நெருக்கம் வேண்டாமா? ம் மத்தவங்க முன்னாடி ஓகே, நீங்க வாங்க போங்கன்னு ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
யார் அது?
எது?
அதுதான் ஏதோ இருக்குன்னு சொன்னியே, அதுதான்.
அதுதான் எதுமா?
அது நாலு மணிக்கு ஏதோ பண்ண போறேன்னு சொன்னியே, எது? என்ன?
அது அது
உங்ககிட்ட தான் கேக்குறேன், என்னதுன்னு.
அது டார்லிங் சீக்கிரம்.
என்ன சீக்கிரம் அப்படி? என்ன பார்த்து தானே பேசுறதுக்காண்டி வந்தீங்க, சொல்லுங்க என்ன விஷயம்னு சொல்லி. எனக்கு தெரியும் என்ன வெறுப்பேத்த தான் இப்படிலாம் பேசுறீங்கன்னு, எனக்கு நல்லாவே தெரியும். இப்படிலாம் எதுவுமே இல்லை, சும்மா என்னை வெறுப்பேத்தணும்னு இப்படிலாம் சொல்றீங்க. நான் அங்க இருந்து பாத்துக்கிட்டு இருந்ததை நீங்க பாத்துட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன என்கிட்ட தானே பேச வந்தீங்க, பேசுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அடடடட, நினப்புதான். ஆஹ் உங்களை வெறுப்பேத்துறேன்னு பேசணும்னு எனக்கு நினப்பு. அட போமா, ஒரு மாசமா ஒருத்தன் நாய் சுத்துற மாதிரி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் கூட உம் எப்படி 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 ஒரு நாள் தவறாம இங்க உட்காந்துகிட்டு இருக்கேன். தினமும் வருவாங்களா மேடம், பாப்பாங்களா, ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டு டோர் எப்படி டம்முன்னு சத்திட்டு கிளம்பிக்கிட்டே இருப்பாங்களாம். என்ன பார்த்தா எப்படி தெரியுது? ஆ எப்படி தெரியுது? இங்க பாருங்க மேடம், நானும் மனுஷன் தானே. மனுஷன் மாறுவது, மாற்றம் எல்லாமே நடப்பது எல்லாமே அந்த ஆண்டவனோட செயல். சோ நானும் மாறிட்டேன், நீங்களும் மாறிடுங்க, ஓகேவா? அப்புறம் இன்னைக்கு நான் சீக்கிரமா போனாதான் என் டார்லிங்க ஈவினிங் போய் பார்க்க முடியும். பாய்.
நீங்க பொய் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை வெறுப்பேத்த தான் இப்படிலாம் பண்றீங்க. உம் இங்க பாருங்க, எது வந்தாலும் என்கிட்டயே சொல்லுங்க, யாருக்கிட்டயும் சொல்ல வேண்டாம்.
என்ன சொல்லணும்?
அதான் ஏதோ சொல்ல போறேன் நீங்களே நாலு மணிக்கு, இப்பயே சொல்லுங்க.
ஐயோ ரேஷுமா, ஆ ரேஷுமா, இங்க பக்கத்துல வா.
ஆ ஆ வருவாங்க வருவாங்க. நான் ஏன் வரணும்? நானும் வர மாட்டேன். ஓ.
வந்தா சொல்றேன் யாருன்னு. அவ்வளோ ஆர்வமா நான் லவ் பண்ற பொண்ணை தெரிஞ்சுக்க?
சி, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் நீங்க சும்மா வெறுப்பேத்துறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி யாருமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இத்தனை நாள் உங்களை வெறுப்பேத்துனேன், அதனால பதிலுக்கு என்ன பழி வாங்குறீங்க அதானே? ம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கெல்லாம் அதை பத்தி கவலையும் இல்லை, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியமும் இல்லை. ம்
ஓ அப்படி. ம் சரி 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 நம்பிட்டேன். ஆஹ் அதையும் மீறி என் மேல உனக்கு லவ் அப்படியே தான் இருக்குன்னா சாரி, நீ மனச மாத்திக்கோ. ஓகே, நான் வேற ஒருத்தி லவ் பண்ணிட்டேன். ஓகே.
போய் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஐயோ டார்லிங், உண்மையா தான் சொல்றேன்.
யோ, என்ன டார்லிங் இருக்க, வேற பொண்ண லவ் பண்றேன்ற கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காயா உனக்கு?
ஐயோ டார்லிங், நாங்க தான் சொன்னனே, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது நாங்களே சொல்லிக்கலன்னே. நான் அவகிட்ட சொன்னா தானே நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், லவ்வர்ஸ் கமிட்டர்ஸ் எல்லாமே. அது வரைக்கும் உன்னுடைய எக்ஸ் லவர் இல்லையா? சோ என்னுடைய எக்ஸ் கிட்ட பார்த்து பேசி பர்மிஷன் வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன். நீங்க தான் ரொம்ப பிஸியா இருக்கீங்கல்ல. சரி ஓகே, பாய், சி you. போயிட்டு வரேன்.
ஆ ஒரு நிமிஷம்.
என்னம்மா என்னம்மா?
சி, பல்ல கட்டாதீங்க.
ஏம்மா டார்லிங்?
இந்த டார்லிங்லாம் கூப்பிடுற வேலை என்ன வச்சுக்காதீங்க. அதான் வேற பொண்ணை பார்த்துட்டு போயிட்டீங்களே, அப்புறம் என்ன இதுக்கு மேல டார்லிங் டார்லிங்னு? ஆமா, ஈவினிங் எங்க மீட் பண்ண போறீங்க?
அதையேம்மா உனக்கிட்ட சொல்லணும்?
ம் சும்மா கேட்டேன் அவ்வளோதான். நீ எப்படியோ எக்கேடோ கெட்டு போ, எனக்கு என்ன? சும்மா தான் கேட்டேன்.
ஓ அப்புறம் சரி போனா போதுன்னு நான் வேணா உனக்கு ஒரு ஆப்ஷன் தரேன்.
என்ன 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 என்ன?
அவ்வளோ ஆர்வம்.
சீ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உன் மனசுல ஓவரா கற்பனை வளர்த்துக்காத. ம் ஜஸ்ட் சும்மா முன்னாடி பழகிருக்கோம்ல, அதனால தான் கேட்டேன், வேற எதுவும் இல்லை. என்ன ஆப்ஷன்?
ஆஹ் அது வந்து சொன்னாலும் நீ செய்ய மாட்டியே.
ஹலோ, நான் செய்யறேன் செய்ய மாட்டேன்றத நீங்க ஏன் முடிவு பண்றீங்க? நீங்க முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
அது ஒண்ணும் இல்ல டார்லிங், நானும் இந்த கிஸ் டே, அட் டே, டெடி டே எல்லா டேக்கும் உன்கிட்ட பேசி எப்படியாச்சும் உன்னை சமாதானப்படுத்திட்டு அப்படியே எப்படி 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 அப்படியே உன்னை கூட்டிட்டு போயிடலாம் என் கூடன்னு நினைச்சுதான் வந்து இங்க தினமும் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க தான் என்னை கண்டுக்கவே இல்லையா. இங்க உட்காந்துக்கிட்டு இருந்த நேரமும் என்னமோ தெரியல, திடீர்னு ஒரு பொண்ணு பார்த்து பழகி அது லவ் வரைக்கும் போயிட்டு. சோ கொஞ்சம் உங்களுக்கும் விசுவாசமா இருக்கணும்ல. உங்களை வந்து பார்த்ததுனால தானே இங்க வந்து உட்கார்ந்ததுனால தானே அந்த பொண்ணு கிடைச்சா. அதான் கடைசியா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஐயோ ரொம்ப தான், ஒன்னும் தேவையில்லை.
ஐயோ டார்லிங், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
யோ சிப்பையா, நீ எவ கூடனா எப்படியாச்சும் போ, நாசமா போ, எனக்கு என்ன? முன்னாடி கொஞ்சம் பழகி இருக்குமே, சரி ஓகே, அந்த பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு கேரக்டர்லாம் எப்படி ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லலாமேன்னு நினைச்சுதான் கேட்டனே தவிர உன் கூட பேச்ச பார்க்கணும்லாம் எனக்கு ஒன்னும் ஆசை இல்லை. உன் கூட மறுபடியும் சேர மாட்டேன், கனவு காணாத.
ஓ அப்படி. ம் சரி வீடு.
அப்படித்தான்.
நான் கூட ரேஷ்மாவை பார்த்து பேசி பழைய ஞாபகங்கள்லாம் வர வச்சு எப்படியாச்சும் சேர்ந்துடலாம்னு நினைச்சுதான் வந்தேன். நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட. நான் அவளையே தேடி போறேன்.
ஆ இல்ல இல்ல, நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
அதான் சொன்னனே கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன்னு சொல்லி, நீ தான் முடியாதுன்ட்டியே.
இல்ல அது நீ சொல்லு என்னன்னு கேப்போம்.
அது வந்து டார்லிங், அதான் சொன்னனே ஒன் மந்த். அதுவும் ஒன் மந்த் கூட விடு, அது கூட பரவாயில்ல. அதுவும் லாஸ்ட் ஒன் வீக் முடிஞ்சு போன ஒன் வீக் எவ்வளோ ஸ்பெஷலான நாட்கள். அதுவும் லவ்வர்ஸ்க்கு hug day, kiss day, teddy day, chocolate day, எவ்வளோ டேவை மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கெல்லாம் சேர்ந்தா மாதிரி
சேர்ந்த மாதிரி
கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்து லவ் you மாமா அப்படின்னு சொல்லி, சரி போனா போதுன்னு வேணா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படி சொல்லு. எனக்கு தான் தெரியுமே, உனக்கு ஆளும் இல்ல மண்ணாங்கட்டியும் இல்ல. என்ன உஷார் பண்ணவே உனக்கு வக்கில்ல, இதுல இன்னொருத்தி வரவா? சி தள்ளிப்போ, எனக்கு வேலை இருக்கு. உன் மூஞ்ச பார்க்க பார்க்கவே எரிச்சலா வருது. போயா. லவ் you தான் ஒரு குறைச்சல் இதுல. ஆளை பாரு ஆளை, நான் கூட உன்னெல்லாம் நம்பினேன் பாரு, நீலாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. சிப்போ.
ஐயடா, ரொம்ப ஆசைதான் மேடத்துக்கு. ஆஹ் அப்போ நம்பிக்கை இல்ல அப்படிதானே? சரி ஓகே. ம் கடைசியா ஒரு வாய்ப்பு தந்தேன், நீ மிஸ் பண்ணிட்ட. நீ என்ன பண்ற, ஆஹ் அந்த ஜேகே காஃபி ஷாப் நம்ம எப்பவுமே கஃபே குடிக்க போவோமே, அங்க வந்துரு. Okay, evening four thirty to five thirty அங்கதான் என் ஆளை வர சொல்லியிருக்கேன். என்னுடைய லவ்வரா போறவ. ம் நீ போறவெல்லாம் போடக்கூடாது சரியா? அவ அழக பத்தி ஓகேவா? ஆ
ஐயா மூஞ்ச பாரு, பொறாமப்படுறாங்களாம். நான்லாம் வரமாட்டேன்.
ஓய் வந்துதான் ஆகணும்.
நான் ஏன் வரணும்? நான்லாம் வரமாட்டேன். நீ யார் கூடனா எப்படியோ கெட்டுப்போ, எனக்கு என்ன? கையெடு.
இருமா, கோவப்படாதமோ. இவ்ளோ கோவப்பட்ட எப்படி? என் டார்லிங், என் செல்லாக்குட்டி, கண்டிப்பா வந்துரு. ம் நீ தான் சொன்னியே, தெரிஞ்ச பையன் எப்படியும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறான்னு முடிவாயிட்டு, சோ அந்த பொண்ணு எப்படி என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து அட்வைஸ் பண்ண வச்சேன். மறக்காம வந்துரு சரியா? ஈவினிங் வெயிட் பண்ற. ஓகே. அப்புறம் இன்னொன்னு, ஹாப்பி லவ்வர்ஸ் டே. ம் சாரிம்மா, உனக்கு தான் லவ்வரே இல்லையே, லவ்வர்ஸ் டே சொல்லி என்ன பிரயோஜனம்? ம் பாய். என் லவ்வர் கூட இருப்பேன், நீ என்ன டிஸ்டர்ப்ல பண்ணக்கூடாது சரியா? நீ தூரத்துல இருந்து பார்த்துட்டு அப்படியே ஓடிடணும். ஓகே?
ஆ ஆசை எங்களுக்கு சிவர் லவ்வரை வந்து பார்க்கணுன்ட்டு. நீ எப்படியோ கேட்டு நாசமா போ, எனக்கு அதை பத்திலாம் அக்கறையே இல்லை. ஓகேவா? சி கையெடு கையெடுன்னு.
சும்மா சொல்லக்கூடாது, நீயும் ஒரு மாதிரி அழகா தான் இருக்க. ம்.
ஆ,
சி, வெக்கமா இல்ல? ஒரு பொண்ணை லவ் பண்றேன்ற இங்க வந்து என் கண்ணத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்க.
நல்லா இருக்கு, பிடிக்கிறேன்.
இருக்கும் இருக்கும், போயிட்டு அந்த பொண்ணு கண்ணத்தை பிடி, ஏன் கண்ணத்தை பிடிக்காத. கையடியா.
கரெக்ட் தான், அந்த பொண்ணு கணத்தை தானே பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேற வழி தெரியல, உன்னை தனியா மீட் பண்ண. ஆ, நானும் இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு மாசமா நைட் ஷிஃப்ட் முடிச்சிட்டு பகல்ல இங்கேயே உட்காந்து உட்காந்து பார்த்துட்டேன். நீ பேச மாட்டேங்கிறியே. அதான் நீ இன்னைக்கு எப்படியும் காஃபி ஷாப் வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. மாஃபல அங்க வாடி, எப்படி அங்கிருந்து ஓடுறேன்னு நான் பாக்குறேன்.
கண்டிப்பா வரவே மாட்டேன்.
ஆ, என்னது?
ஒன்றும் இல்லை, பை.
எனக்கு தெரியும், வருவேன், கண்டிப்பா வருவேன்.